ஆசி பெற்ற ராசி, நமது ராசிக்கான ஆசிகள் நமக்கு இந்த பிரபஞ்சம் என்ன வழங்கியிருக்கிறது, நமது ராசிக்கான பலன்கள் என்னவாக இருக்கிறது, இந்த ஜாதகத்தினுடைய அடிப்படை உண்மைகள் என்ன, இந்த ஜாதகத்தை நாம் எப்படி புரிந்து கொள்வது, நம் ராசியை பற்றி நாம் எப்படி தெரிந்து கொள்வது என்கிற ஒரு ஆராய்ச்சி தான், ஒரு முயற்சி தான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே. உங்கள் ராசி எப்பொழுதுமே ஆசி பெற்ற ராசியாக இருக்கட்டும். இந்த நிகழ்ச்சி ஆசி பெற்ற ராசி.
Channel five Bhakti channel நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். உள்ளது உள்ளபடி நிகழ்ச்சியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்த்துட்டு வரோம். அப்படி பார்க்கும்போது இன்றைக்கு ஜூன் மாதம் பத்தாம் தேதி வைகாசி இருபத்தெட்டாம் தேதி சந்திரனுடைய சஞ்சாரத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் நாலாம் இடத்துல சந்திரன் வந்து உட்கார்றார். நாலாம் இடத்துல சந்திரன் சொல்லும்போது சந்திராஷ்டமத்தில் வரக்கூடிய பலன்களில் பாதி எட்டுல எட்டுல சந்திரன் இருக்கும்போது சந்திராஷ்டமம், அதே நாலாம் இடத்துக்கு வரும்போது அதனுடைய பாதி பலன்களை நிச்சயமாக எல்லாரும் அனுபவிச்சு தீரணும். இதில் என்ன சார் பெரிய பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா மறதி. நாலாம் இடம் வந்து கொஞ்சம் குழப்பமான இடம், தாயாருடைய இடம், வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய முக்கியமான இடம். ஆனால் அந்த நாளில் போய் சந்திரன் உட்காரும்போது அவரால் சரியாக செயல்பட முடியாது. அதனால் தாய் வழி மருத்துவ செலவுகள் வரலாம், வண்டி வாகனங்கள் கொஞ்சம் ஏதாவது பழுதடையலாம். புதுசாக வண்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, இன்னைக்கு வேண்டாம், இன்னைக்கு கொஞ்சம் தள்ளி போடுங்க. அப்படிப்பட்ட முக்கியமான நிகழ்ச்சிகளை நீங்கள் வந்து தவிர்க்கிறது நல்லது. நாலாம் இடத்துல சந்திரன் வந்து மருத்துவ செலவுகளும் தாயார் வழியில் வரும்னு சொல்கிறோம். அதனால் அந்த தாய் வழி பந்துக்களால் கூட பிரச்சனைகள் வரலாம். அதனால் டோட்டலாக வந்து நீங்கள் நாலாம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது இந்த நீச்சல் குளத்தில் போய் குளிக்கிறேன் சார், சமுத்திரத்துக்கு போனோம், பெரிய கடலை பார்த்தோம், குளிக்க ஆரம்பிச்சிட்டோம், அதெல்லாம் வேண்டாம் சார், ஏதோ சம் ப்ராப்ளம் அந்த இடத்துல வரப்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க மேஷராசிக்காரர்கள். அடுத்தது ரிஷபராசிக்காரர்கள் மூணில் சந்திரன். மூணாம் இட சந்திரன் ரொம்ப அருமையான பலன்களை கொடுக்கும். ஏன்னா புதிய புதிய திங்கிங்ஸ் வரும். அதாவது என்ன பண்ணலாம், இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், இந்த வேலையை எப்படி பண்ணலாம், நல்லா இருக்குமா அப்படிலாம் வந்து அவங்க சிந்திக்கக்கூடிய சிந்தித்து செயல்படக்கூடிய அருமையான ஒரு நல்ல நாள்னு சொல்லலாம். சகோதர வழி அனுகூலம் இருக்கும் சார். சகோதரர்கள் வந்து உங்களுக்கு அனுகூலமாக நடந்துப்பாங்க. மூணாம் இடத்துல சந்திரன் வரும்போது ஒரு அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை அதை பேசி தீர்த்துக்கலாம், அக்கா தம்பிக்குள்ள பிரச்சனை அதை பேசி தீர்த்துக்கலாம், இது அவங்களால அவங்ககிட்டேருந்து வர வேண்டிய அமௌண்ட் வரமாட்டேங்குது அதை பேசலாம். எல்லாமே இந்த மூணாம் இடத்து சந்திரன் வரும்பொழுது அருமையான ஒரு பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்தது ரிஷ் மிதுன ராசிக்காரர். மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்துல சந்திரன். சந்திரன் ரெண்டுல வரும்போது என்ன சொல்லலாம், அது வந்து ஜென்ரலாகவே வந்து இவங்களுக்கு மிதுன ராசிக்காரர்கள் சுத்தத்துக்கு பேர் போகணும்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த மாதிரியான இடங்கள்ல வரும்பொழுது குழப்பங்கள் அதிகமாகும். குழப்பம் ஜாஸ்தி ஆச்சுன்னா என்ன சார்? குழப்பம் வந்து மனக்குழப்பம் தான் இல்லை, எல்லா விஷயத்துலையுமே குழப்பம் வரும். பேங்க்கில் வேலை செய்கிறவங்க, இந்த பணம் என்ற இந்த முக்கியமான இடத்துல இருக்கவங்களாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய முக்கியமான நாள் சார் இது. ரெண்டாம் இடத்துல ரெண்டாவது தனகாரகன் தனஸ்தானம், அந்த இடத்துல வந்து குரு சனி வந்து சரி சந்திரன் வந்து உட்காரும் பொழுது குழப்பங்களை கொடுப்பார். அதனால் எண்ணி கொடுக்கும்போது கொஞ்சம் பார்த்து கேஷியர் பொசிஷ பொசிஷனில் இருக்கவங்க ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ரொம்ப அதிமுக்கியமான நாள். பணத்தை விட்டுட்டு ஐயோ சார் அவன்கிட்ட கொடுத்தா சார்னா ப்ரூஃப் கிடையாது, போயிட்டே இருப்பான். ரெண்டு ஐநூறு போச்சுன்னு போனது தான். அதனால் நீங்கள் வந்து இந்த பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி கடகராசி. கடகராசியிலே தான் வராரு இன்னைக்கு சந்திரன். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கடகராசிக்கு தான் வராரு உள்ள. கடகராசியில் இருக்கும்போது என்ன ஜென்ம ராசியில் எந்த ஒரு கிரகம் வந்தாலும் கொஞ்சம் விரக்தியை கொடுக்கும். இந்த வேலையை செஞ்சுட்டே இருக்கமே, ஒரே போர் அடிக்குது, எங்கேயா வெளியே வெக்கேஷன் போகிறாங்க, எல்லாரும் போகிறாங்களே, அந்த மாதிரியான ஒரு புலம்பல்கள் வரக்கூடிய முக்கியமான நாள். ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு மற்ற கிரகங்கள்லாம் நல்லா தான் இருக்குது, மற்ற எல்லா கிரகங்களும் நல்லா இருக்குது. இந்த சந்திரனோட சஞ்சாரத்தில் இப்படி ஜென்மத்திலே வந்து உட்கார்றதுனால குழப்பங்கள் வரும். அதனால் புதிய முயற்சிகள் எடுக்காதீங்க. புதுசாக ஏதாவது ஒரு வேலை ஆரம்பிக்கிறீங்கன்னா அதுக்கு போக வேண்டாம். நாளை நாளையில பார்த்துக்கலாம் சார். ஜென்ம சந்திரன் இருக்கும்போது கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டில் பன்னெண்டாம் இடத்துல வந்து சந்திரன் உட்கார்றார். பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் வந்தால் என்ன சார் ஆகும்னா பணம் நஷ்டமாகும். பெரிய பெரிய இடத்துல எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. யாரையும் கலந்து ஆலோசிக்காமல் நான் போய் கொடுத்துருவேன், அப்புறம் வந்து நான் அதுக்காக பாடுபடுவேங்கிறதெல்லாம் சும்மா கதை, அதெல்லாம் நடக்காது. இந்த மாதிரி ஷேரு இந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் இன்றைய தினம் பார்த்து பண்ணுங்க. நீங்கள் என்னதான் பெரிய ஆளாக இருந்தாலும் இன்னைக்கு ஒரு க சறுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் பண விஷயத்தில் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய நாள். கன்னிராசி. கன்னிராசிக்கு வந்து பத்துலேருந்து பதினோராம் இடத்துக்கு போயிட்டார். ப பதினோராம் இடம் போனால் நல்லது சார். என்ன சார் நல்லது? ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லா வஸ் பண வசூலும் இன்னைக்கு கைக்கு வந்துடும் சார். அவன் கொடுக்கணும் சார், இவன் கொடுக்கணும் சார், ஒரு லிஸ்ட்டே வச்சுருப்பீங்க, எல்லாம் வந்துடும். எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துடலாம் சார், காசு வரல, வந்துடும். ஸோ இந்த மாதிரி அந்த ஒரு இந்த ஃபீல்டில் இருக்கவங்களுக்கே நிறைய பேர் சொல்கிறாங்க, சார் எல்லா இதுவும் பண்ணி கொடுத்துட்றோம், ஆனால் அந்த காசு மட்டும் கையில் திருப்பி தர மாட்டேங்கிறாங்க, அதுதான் சார் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு. இந்த சந்திரன் பதினொன்றில் இருக்கும்போது போய் அவங்கள கேட்டால் கிடச்சிடும். அப்போ என்ன பண்ணணும்? எங்களை மாதிரி ஆட்கள் சொல்லும்போது அதை ஃபாலோ பண்ணணும். இன்றைக்கி போய் கேட்டிங்க அப்படின்னா அந்த பணம்லாம் திரும்பி வந்துடும். துளாராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல சந்திரன். சந்திரன் பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியாக சில மாற்றங்களை நிச்சயமாக கொடுப்பார். இப்போ ஆஃபீஸில் வேலை செய்கிறோம், அதில் சார் மாற்றம் வரும், நிச்சயமாக மாறும். உங்களுடைய பொசிஷன் மாறும் சார். நாளை நீங்கள் அந்த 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 சேர் ஒர்க்கையும் சேர்த்து பாருங்கள் சார், நீங்கள் பார்த்தா தான் சார் எங்களுக்கு திருப்தியாக இருக்குது அப்படி இப்படி எதையாவது ஒன்று சொல்லி உங்களுடைய வேலை பளுவை ஜாஸ்தியாக்கக்கூடிய முக்கியமான நாள். சொல்லுவாங்க எல்லாம் கைத்தட்டி சூப்பராக பண்ணுறான் சார், அந்த வேலை சூப்பராக பண்ணுவார் சார், அவர் பண்ணால் அவர் மாதிரி பண்ணுறது அலையில தான் சொல்லுவான். அப்போ வேலை பளு செய்ய ஏறப்போகிறது உங்கள் பேரில் தான். அதனால் அதெல்லாம் ஏற்றுக்கலாமா வேணாமான்னு பார்த்து அதில் தனி முடிவெடுக்க வேண்டிய முக்கியமான நாள். நான் துளாராசிக்காரங்க ஜாஸ்தி பேச மாட்டீங்க, இருந்தாலும் இந்த நேரத்தில் நீங்கள் பேசி தான் ஆகணும். அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு ஒன்பதுல ஒன்பதுல சனி. அந்த ஒன்பதுல சந்திரன் வரும்போது பார்த்தீங்கன்னா தகப்பனார் வழி மருத்துவ செலவுகள் கட்டுப்படும். அவருக்கு வந்து வந்திருக்க வியாதிகள் எல்லாம் வந்து க கண்ட்ரோல் ஆகிடும். நல்ல பேர் கிடைக்கும் சார். அது வரைக்கும் உங்களுக்கு சார் நான் இங்கே சில வீட்டில் சொல்லுவாங்க, லேடிஸ் என்ன பண்ணாலும் பேரே வர மாட்டேங்குது அப்படின்னு. அது மாதிரி இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாராட்டுகள் மேலதிகாரிகிட்டேருந்து வரலாம், உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய சொந்தங்கள்கிட்டேருந்து வரலாம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாள். ஒன்பதாம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கும் போது நல்ல அந்த ஒரு சந்தோஷம், புகழ் அதெல்லாம் உங்களுக்கு வந்து சேரப்போகிறது. என்ன வயிற்று சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம், அது ஒரு பிரச்சனை இருக்குது. ச சந்திரன் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது வயிறு ஸ்டமக்கில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது சார் அப்படின்னா அது கொஞ்சம் மெடிக்கல் கரெக்டான மருந்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு அதுக்குண்டான நல்ல தீர்வுகள் கிடைக்க வேண்டிய நாள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா ஒன்றும் இந்தியாவிலேருந்து பாகிஸ்தானில் தூக்கிலாம் போட்டுற மாட்டாங்க, அந்த மாதிரிலாம் ஒரு பெரிய விஷயங்கள்லாம் நடக்காது. ஆனால் என்னென்னா மறதி, மறதியால் நீங்களே நிறைய பொருள் இழப்புகளை சந்திக்க வேண்டி வரும். முக்கியமாக கையில் வச்சுருக்க இந்த இருபதாயிரம் ரூபா செல்லு, நம்மளோட வண்டி, வண்டி வாகனம், அப்போஸ் நம்ம குழந்தைங்களை கூப்பிட்டு போகிறோம், அதை கரெக்டாக திருப்பி கூப்பிட்டு வரணும், இதெல்லாம் நிறைய இருக்குது. அதனால் மறதியை மட்டும் கொஞ்சம் இன்றைக்கி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. ஞாபகம் மறதி நமக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க, அதனால் நம்ம இதை மறக்கக்கூடாது. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிவிட்டு போகிறது ரொம்ப அருமையான பலன்களை தரும். மகர ராசி. மகர ராசியில் வந்து ஏழாம் இடத்துல சந்திரன் வரார். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் அவங்க ஏழாம் கற்பனை பலம் மிக்கவர்கள் தான். ஆனால் அந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரம் வந்து சந்திரனோட நட்சத்திரம். இது மாதிரி டெக்னிக்கலாக இருக்கும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அந்த நட்சத்திரத்தை வந்து அந்த சந்திரன் அதிகமாக பாதிக்காது, சொந்த நட்சத்திரக்காரங்களும் பாதிக்காது. அதனால மகர ராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரங்கள் அதிகமான சந்திராஷ்டம பாதிப்புகள் இல்லைங்கிறேன் நான். அந்த மாதிரி வரும். ஸோ அந்த மேற்கு மேலே பார்த்தீங்கன்னா உத்திராடம் சூரியனோட நட்சத்திரம், அதுலேயும் இருக்காது. ஏன்னா அது வந்து சந்திரனுக்கு நட்பான கிரகம், அதனால உத்திராடம். ஆனால் அவிட்ட நட்சத்திரம் மகர ராசியில் வருதே, அது செவ்வாயோட நட்சத்திரமாச்சே, சந்திரனுக்கும் செவ்வாய்க்கும் ஆகாது. இப்போ அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகமான பாதிப்புகள் வர வாய்ப்புகள் சந்திராஷ்டமத்தில் இருக்குது. அதனால் தெய்வீக வழிபாடு அந்த மாதிரியான ஒரு முக்கியமான ஒரு பண்ணலாம். ஏழாம் இடத்துல தான் இருக்குது, இருந்தாலும் உங்களுக்கு அந்த காதல் கைகூடும், அந்த மாதிரியான ஒரு கல்யாணம் சம்மந்தப்பட்ட எல்லா முயற்சிகளும் கைகூடும், இதெல்லாம் இருக்குது. அதுவும் நல்ல விஷயங்கள் நடக்கும். அடுத்தால நம்ம பார்க்க போகிறது கும்பராசி. கும்பராசிக்கு ஆறில் சந்திரன், ஆறாம் இடத்து சந்திரன் வந்து ரொம்ப அருமையான நல்ல பலன்களை தருவார். என்னன்னா உங்களுக்கு வந்து இது வரைக்கும் ஏதாவது ம மெடிக்கல் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு, ரொம்ப பெரிய ப்ராப்ளம் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்றைக்கி டெஸ்ட் எடுத்தால் அதனுடைய ரிசல்ட் எல்லாமே பாசிட்டிவ், நல்லாயிருக்கும். ஒன்றும் இல்லை சார், உங்களுக்கு நல்லா இருக்கு, நீங்கள் வீட்டை சும்மா ஏன் வரி பண்ணிக்கிறீங்கன்னு நல்ல டாக்டராக இருந்தால் இதை வச்சு பணம் பண்ணணும்னா அது வேற கதை. ஆனால் நல்ல டாக்டர் வந்து நல்ல பதிலை சொல்லுவார். கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி, அது ஒன்று சொல்லணும், எப்பவுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நீங்கள் கும்பராசிக்காரர்கள் நிறைய பேர் கேட்குறாங்க, சார் இன்றைக்கி வந்து நான் இதை பண்ணலாமா அதை பண்ண.
புதிய முயற்சிகள், புதிய தொழில், புதிய புதுசாக செய்யக்கூடிய எதையுமே ஜென்ம ராசியில் ஜென்மத்தில் சனி இருக்கும்போது பண்ணக்கூடாது. ஏன்னா நஷ்டம் வரும். நஷ்டத்தை இழுத்து தான் அவர் பார்ப்பார். ஆனால் மகர கும்பராசிக்காரர்கள் சனிக்கு வந்து ரொம்ப வேண்டியவர்கள். ஏன்னா அந்த வீட்டுக்கு ஓனர்ஸே அவர் தான். அந்த ரெண்டு வீட்டுக்கு ஓனரே வந்து சனி தான். அதனால் அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி, இது எல்லாத்துக்குமே பலன்கள் வந்து நம்ம பசங்க இவங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதுக்காக நம்ம ரொம்ப அட்வான்டேஜ் எடுக்கக்கூடாதுல்ல. அப்படிப்பட்ட எச்சரிக்கை மிகுந்த நாள் இது. கடைசியாக நம்ம பார்க்க போகிற ராசி மிது மீனராசி. மீனராசிக்கு இப்போ நாலுலேருந்து அஞ்சு வந்துட்டார். அது ஒரு நல்ல விஷயம். ஐந்தாம் இடத்துல வந்த சந்திரன் வந்து உங்களுக்கு எல்லா விதமான அனுகூலங்களையும் செய்வார். ஏன்னா கல்யாணம், திருமணம் ஆகணும், அதுக்குண்டான முயற்சிகளை சக்ஸஸ் ஆகும். உத்தரவாகியம் இல்லை சார், கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆச்சு, குழந்தை வர மாட்டேங்குது, அதுக்குண்டான மருத்துவ முயற்சிகளை நீங்கள் இன்றைக்கி மேற்கொள்ளலாம். அது என்ன சொல்கிறாங்க, நிறைய இந்த செயற்கையில் எல்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் பாருங்கள். அதுக்குண்டான நல்ல ஒரு மூமெண்ட் உங்களுக்கு இன்றைக்கி நல்ல மருத்துவர் அமைவார், அது சொல்லலாம், நல்ல மருத்துவர் அமைவார். அதே சமயம் ஐந்தாம் வீட்டில் இருக்கும்போது பூர்வீக சொத்து சம்மந்தமாக ஏதாவது பிரச்சனை இருக்குது, கோர்ட்டு கேஸுன்னு போகிறோம் சார், பார்க்குறேன் சார் அப்படின்னா அவுட் ஆஃப் கோர்ட், வெளியிலே பேசிக்கலாம் சார், எதுக்கு அதெல்லாம் போயிட்டு உங்களுக்கும் செலவு எனக்கும் செலவு அப்படிங்கிற லெவலில் உங்களுடைய பங்காளிகள் வந்து பேச்சுவார்த்தைக்கு வரக்கூடிய அருமையான நாள். இந்த மாதிரி ஏதாவது பேசணும், இன்றைக்கி நாலு பேரை வச்சு பேச போகிறோம், செய்யலாம். செஞ்சால் நல்ல அருமையான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா ஜென்மத்திலேயே ராகு இருக்குது, உங்களுடைய ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கணும். ராகு ஹெல்த்தில் இருக்கும்போது ஹெல்த் கொஞ்சம் பாதிக்கும், அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை உள்ளது உள்ளபடி நிகழ்ச்சியில் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.